இப்போ நாங்கள் ஸ்ட்ரக்சரில் முதலாவது கேள்வி பார்ப்போம். சில பொருட்கள் கொள்கலன்களில் பொதி செய்யப்படும் போது அவை கொள்கலத்தின் முழு கனவளவையும் இடங்கொள்வதில்லை. இது பொருட்களின் வடிவம் காரணமாக நடைபெறுகின்றது. இத்த அத்தகைய நிலைமைகளில் கொள்கலத்தின் கனவளவில் ஒரு பின்னம் எப்போதும் பெரிதாக இருக்கும். அதேவேளை வளியினால் நிரப்பப்பட்டிருக்கும் ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளவாறு ஆரை ஆறுள்ள சர்வசம திணிவு கோளங்கள் பக்க நீளம் எயிட்டாரையுடைய சதுரமுகி பெட்டி வடிவத்தில் உள்ள ஒரு கொள்கலத்தில் உள்ளே கொள்கலத்துள் ஒரு ஒழுங்கான விதத்தில் முற்றாக பொதி செய்யப்பட்டுள்ளதாக கருதுக. இது ஒழுங்காக பொதிதல் எனப்படும். இப்ப கொள்கலத்தில் பொதி செய்யப்பட்ட கோளங்களின் எண்ணிக்கையை காண்கதான் முதலாவது கேள்வியா இருக்கு. இது வந்து ஆரை ஆறுடைய கொள்கலமா. ஸோ அதன் டயமீட்டர் வந்து டூ ஆராக இருக்க போகுது. ஸோ டூ ஆர்ன்னா எயிட் ஆருக்குள்ள எத்தனை கோளம் இருக்கும்? நாலு கோளம் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் டயமீட்டர் வந்து டூ ஆர்ன்னா இங்கேயுமே வந்து நாலு கோளம் இருக்க போகுது. உயரமும் வந்து எயிட் ஆர் தான் இருக்க போகுது. ஸோ இங்கேயுமே வந்து நாலு. ஸோ உயரத்துலேயும் நாலு, நீளத்துலேயும் நாலு, அகலத்துலேயும் நாலுண்டா இருக்கிற கோள் கோளங்களின் மொத்த எண்ணிக்கை வந்து நாலு தர நாலு தர நாலு, அப்போ அறுபத்தி நாலாக இருக்க போகுது. ஓகே, ஸோ ஈக்கு வந்து அறுபத்தி நாலு. அடுத்த பி வந்து கொள்கலத்தில் பொதி செய்யப்பட்ட எல்லா கோளங்கள் கோளங்களதும் மொத்த திரவிய கனவளவுக்கான ஒரு கோவையை ஆர் பை ஆகியவற்றின் சார்பில் பெறுக. ஸோ ஒரு கோளத்துக்கான கனவளவு வந்து உங்களுக்கு தெரியும் four by three pi r கியூபாக இருக்க போகுது. ஸோ அது தர எத்தனை கோளங்கள் இருக்குது? அறுபத்தி நாலு கோளங்கள். So four by three pi r cube sixty four. Okay, இப்போ சி பார்ட்டுக்கு போவோம். சி வந்து கொள்கலம் முற்றாக கோளங்களினால் நிரப்பப்பட்டிருக்கும் போது கொள்கலத்தில் உள்ள கோளங்களின் மொத்த திர திரவிய கனவளங்கள் முற்றாக பொது செய்யப்பட்ட கொள்கலத்தின் கனவளவு எனும் விகிதம் கோளங்களின் பொது பின்னம் எஃப்பி எனவும் எனவும் முற்றாக பொது செய்யப்பட்ட கொள்கலத்தின் கனவளவு பொதிந்த க கனவளவு பின்னம் எனவும் அழைக்கப்படும். மேற்குறிப்பிட்ட ஒழுங்கான பொதல் பொதலுக்குரிய புதற் பின்னம் எஃபியை காண்க. ஸோ எஃபி என்னன்னு சொல்லியிருக்கேன்னா கொள்கலத்தில் உள்ள அந்த கோளங்களின் திரவிய கனவளங்கள் முற்றான அந்த கொள்கலத்தின் கனவளவு. ஸோ முற்றான கொள்கலத்தின் கனவளவு வந்து eight r into eight r into eight r தான். Eight r into eight r into eight r, அது வந்து ஃபைவ் ஒன் டூ ஆர் வர போகுது. R cube, sorry five one two r cube. மேலே வந்து முதலே நாங்கள் கண்டுனாங்க. ஸோ அதை நாங்கள் two two fifty six over three pi r கியூப்பை போட்டு விட்டால் பை பை சிக்ஸ்ன்னு வரப்போகுது. பைக்கு வந்து நாங்கள் three point one four three அந்த வேல்யூவை போட்டு எஃபிக்கான ஆன்சர் வந்து zero point five two three த்ரீயாக வரப்போகுது. எப்போவுமே நாங்கள் கடைசியில் கொடுக்கும்போது டெசிமலில் தான் விட கொடுக்கணும். ஸோ டெசிமலில் கொடுத்தா zero point five two three த்ரீயாக இருக்க போகுது. அடுத்த டி டி பார்ட் வந்து கொள்கலத்தில் உள்ள கோளங்களின் மொத்த திணிவு எம் எனின் கோளங்களின் மொத்த திணிவிற்கு முற்றாக பொதி செய்யப்பட்ட கொள்கலத்தின் கனவளவு எனும் விகிதத்திற்குரிய ஒரு கோவையை எம் ஆர் ஆகியவற்றின் சார்பில் பெறுக பெறுக. இவ்விகிதம் கோளங்களின் பணைப்பு அடர்த்தி எனப்படும். ஓகே, அதாவது வந்து அந்த பல்க் டென்சிட்டி தான் கேட்டிருக்கு. ஸோ இதுன்ற திணி வந்து எம் அண்டு தந்திருக்கு. அதே மாதிரி முற்றாக பொதி செய்யப்பட்ட கொள்கலத்தின் கனவளவு எவ்வளவு? அங்கே ஐநூற்றி பதினாறு ஆர் கியூப் தானே. ஸோ டிரெக்டாகவே M over five one two R கியூப்னு வரும். ஓகே, அடுத்து வந்து இ பார்ட், கோளங்களின் திரவத்தின் அடர்த்தி டிஎம்முக்கான ஒரு கோவையை எம் ஆர் ஆகியவற்றின் சார்பில் பெறுக. ஓகே, அதாவது வந்து முதல்ல அங்கே கண்டது வந்து எஃபெக்டிவ் டென்சிட்டி, அதாவது வந்து அது பலிதமான அடர்த்தி தான் கண்டாங்க. இப்போ அந்த கோளத்தின் அடர்த்தியை நாங்கள் காண போகிறோம். கோளத்தின் அடர்த்தியை காண போகிறோம்னா மொத்த கோளங்கள திணி வந்து எம்மா இருக்க போகுது. ஸோ மொத்த கோளங்கள கனவுல வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பை ஆர் கியூபின் கீழ் மூன்று. ஸோ மூன்று மேலே போக த்ரீ த்ரீ எம் ஓவர் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பை ஆர் கியூப் வந்து வரப்போகுது. ஓகே, அடுத்த கேள்வி, மாணவன் ஒருவன் ஒரு பரிசோதனை முறையை பயன்படுத்தி பயருக்கான எஃப்பி, டிபி, டிஎம் ஆகிய என்னும் பெரு பரிமாணங்களை காண தீர்மானித்துள்ளார். இதன் போது பயறு ஒரு எழுமாற்று வீதத்தில் பொதி செய்யப்பட்டது. இது எழுமாற்றாக பொதிதல் எனப்படும். ஒரு ரெண்டை பார்க்க சிடிஇ ஆகிய பகுதிகளில் குறிப்பிடப்பட்ட எஃப்பி, டி, டிபி, டிஎம் ஆகியவற்றுக்கான விரலக்கணங்களை எந்த வடிவம் உள்ள உருப்படிகளை எழுமாற்றாக பொதி செய்வதற்கும் செல்லுபடியாகும். முதலில் அவன் உலர்பயரை ஓரளவுக்கும் சிலிண்டருக்குள்ளே செலுத்தி ஒரு டெண்டில் காணப்படுகின்றவாறு பயிரின் ஐம்பது சென்டிமீட்டர் கியூப் பொதிந்த கனவளவு பெற்றுக்கொண்டான். பொதிந்த கனவளவு ஐம்பது சென்டிமீட்டர் கியூப் பயிறு மாதிரியின் திணிவை அவன் அளந்து அது மூன்று தசம் எட்டு தர பத்தின் சய ரெண்டு கிலோகிராம் என கண்டான். அதன் பின் அவன் ஐம்பது சென்டிமீட்டர் கியூப் இணை கொண்ட ஒரு அளக்கும் சிலிண்டருள்ளே பயறு மாதிரியை புகுத்தி நீர்மட்டம் எண்பத்தி இரண்டு சென்டிமீட்டருக்கு உயர்ந்தமையை கண்டான். ஓகே, ஒரு மூண்டை பார்க்க, அதாவது வந்து முதல்ல அந்த பயிரை போட்ட பிறகு அந்த நூறு ஐம்பது சென்டிமீட்டர் கியூப் தண்ணி இருக்கிற ஒரு மடி இதுக்க போடைக்குள்ள வந்து அதன் மொத்த உயரம் வந்து எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கியூப் என அவன் கண்டு கொண்டானாம். ஓகே, இதை வச்சு நாங்கள் அடுத்த கேள்வியில் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி வந்து பயிரண்ட கனவளவு யாது. முதல் வந்து என்ன ஐம்பது சென்டிமீட்டர் கியூப் இருக்கிற தண்ணிக்குள்ள வந்து முதல்ல அளந்து வச்ச பயிரை போடைக்குள்ள எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கியூப்பாக வந்ததாம். ஸோ அது வந்து முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கியூப் தான் അതിൻ്റെ பலித கனவளவாக இருக்க போகுது. ஸோ இப்போ அதை வந்து நாங்கள் எஸ்ஐ யூனிட்டை மாற்றிக்கல வந்து டென் டு பவர் மைனஸ் சிக்ஸால் பெருக்கணும். ஏண்டா ஒரு சென்டிமீட்டர் கியூப் வந்து ten one into ten power minus six metre cube. So three point two into ten power minus five metre கியூபாக இருக்க போகுது. அடுத்து வந்து பொது பின்னம் எஃபிஐ கணிக்க, எஃபி வந்து அதை என்னென்ன என்னென்ன நாங்கள் டிஃபைன் பண்ணுறோம், അതിൻ്റെ உண்மையான கனவளவு அது வந்து முப்பத்தி ரெண்டு தான். அந்த கொள்கலத்தின கனவளவு அது ஐம்பது. ஸோ அதான் அதான் நாங்கள் முதலில் நாங்கள் டிஃபைன் பண்ணாங்க. எஃபி என்றது வந்து முதலில் அவங்க டிஃபைன் பண்ணியிருக்கு. So zero point six four ரெண்டு வரப்போகுது. அடுத்து வந்து பயிரின் பனைப்பு அடர்த்தி டிபிஐ கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீயில் கணிக்குக. பனைப்பு அடர்த்தி என்ன என்ன அது அந்த திணிவின் கீழ் அந்த பயிர் நிரப்பி இருக்கும்போது அது அடைத்த கனவளவு. ஸோ அது வந்து ஐம்பது சென்டிமீட்டர் கியூப். ஸோ திணிவு வந்து உங்களுக்கு தந்திருக்கு, அதே மாதிரி கனவளவு உங்களுக்கு தெரியும். ஸோ ஸோ அதை போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி விட்டால் seven point six into ten power two kilogram metre minus three என்று வரப்போகுது. அடுத்து வந்து பயற்றின் திரவியத்தின் அடர்த்தி டிஎம்ஐ கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ கணிக்க. உம் பயற்றின் உண்மையான அடர்த்தி அது வந்து எங்களுக்கு வொலியூம் தெரியும், சாரி திணிவு எங்களுக்கு தந்திருக்கு. அதே மாதிரி அதன் வொலியூம் நாங்கள் ஆல்ரெடி கண்டுட்டோம், முப்பத்தி ரெண்டு பத்தஞ்சு மூணு மீட்டர் கியூப். எல்லாத்தையும் எஸ்ஐ யூனிட்டில் சப்ஸ்டியூட் பண்ணிவிட one point one eight seven into ten power minus sorry ten power three kilogram metre minus three என்று விடை வரப்போகுது. ஓகே, இப்போ ஜி பாட்டை பார்ப்போம். பயிரின் ஒரு கிலோகிராம் பொதியை செய்வதற்கு ஒரு பொலித்தீன் பையை வடிவமைக்க வேண்டியுள்ளது. தேவைப்படும் பையின் குறைந்தபட்ச கனவளவை கணிக்க. So density is equal to mass upon volume தெரியும். அண்ட் வொலியூம் வந்து எப்படி வரும்னா மேஸ் ஓவர் டென்சிட்டின்னு வரும். ஸோ மேஸ் எங்களுக்கு தெரியும் அவ்வளவு ஹண்ட்ரட் தௌசண்ட் கிலோகிராம். ஸோ ஒரு கிலோகிராம் தௌசண்ட் கிராம். அப்போ நாங்கள் இதை கிலோகிராமில் வைப்போம், ஒரு கிலோகிராம். டென்சிட்டி வந்து நாங்கள் கண்ட நாங்கள் இங்கே நாங்கள் போ டென்சிட்டி என்ன போட வேண்டியது வந்து டிபி தான். ஏனெண்டா அதுதான் பனைப்பு அடர்த்தி, அதாவது வந்து அடைக்கைக்குள்ள இருக்கிற பனைப்பு அடர்த்தியை தான் நாங்கள் போடணும். ஸோ அது வந்து நாங்கள் எப்படி எவ்வளோ seven point six into ten power two kilogram metre minus த்ரீன்னு வந்தது. ஸோ அதையே நாங்கள் போட்டால் one over seven point two into ten power two solve பண்ணி விட்டால் one point three one five into ten power minus three metre cube வந்து இந்த விட வரும். ஓகே, இதோட முதலாவது ஸ்ட்ரக்சர் கேள்வி முடியுது. ஸோ நாங்கள் இப்போ ரெண்டாவதுக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி வந்து ஆய்வுக்கூடத்தினுள்ளே வளியின் பனிபநிலையை பரிசோதனை ரீதியாக துணிந்து அதன் தொடர்பு ஈரப்பதனை துணியுமாறு நீர் கேட்கப்படுகிறது. நிரம்பலாவிய அமுக்கத்தை சார்பாக தொடர்பு தொடர்பு ஈரப்பதற்காக ஒரு கோவை எழுதுக. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. பனிமநிலையில் என்ன நிரம்பலாவிய அமுக்கமோ அதன் கீழே அரை வெப்பநிலையில் நிரம்ப நிரம்பிய ஆவி அமுக்கம் தர நூறு பெர்சன்டேஜ் தான் தொடர்பு ஈரப்பதற்கான சமன்பாடாக இருக்க போகுது. இது எது சார்பாகனா நிரம்பிய ஆவி அமுக்கம் சார்பாக. ஓகே, அடுத்த கேள்வி வந்து ஒரு மூடி ஒரு மூடியையும் ஒரு கலக்கியையும் கொண்ட ஒரு துலக்கிய கலோரிமானிக்கு மேலதிகமாக மேலதிகமாக இப்பரிசோதனை நிறைவேற்றுவதற்கு மிக தேவைப்படும் மற்ற உருப்படிகள் என்னென்ன? வந்து ஒரு மூடியும் கலக்கியும் எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ பனிமநிலையை காண்றதுக்கு வேறு என்னென்ன எங்களுக்கு வேணும்னு தான் கேட்டிருக்கு. வேறு எங்களுக்கு வேணு வேணுமானது வந்து ஒன்று வந்து வெப்பமானி. எதுக்கு வெப்பமானி வேணுமென்னா ரூம் டெம்பரேச்சரை அளக்கிறதுக்கு. அதே மாதிரி பனிக்கட்டு துண்டுகள் வேணும். அதே மாதிரி கண்ணாடி தகடு மூடுறதுக்கு தாங்கிகள் மற்றும் காகித துண்டுகள். இதில் வந்து ஏதாவது எழுதியிருந்தால் வந்து இந்த கேள்வி ஓகே. அடுத்து வந்து சி சி பார்ட் வந்து மிக மிக நல்ல செம்மையுடன் ஒரு இறுதி பெறு பெறுவதற்கு பரிசோதனை தொடங்க முன்னர் கவனம் செலுத்த வேண்டிய இரு காரணிகளை எழுதி அவற்றை இழிவாக்குவதற்கு நீர் மேற்கொள்ளும் பரிசோதனை முற்காப்புகளை கூறுக. இங்க வந்து அந்த நீர் சிறுதுளிகள் தோன்றுற அந்த கணத்துல வச்சுதான் அந்த நாங்க பரிசோதனை முடிவு எடுக்க போறோம். ஸோ கலோரிமானியை சுற்றியுள்ள ஈர ஈரலிப்பு மட்டத்தை மூச்சு வெளியிடும் போது உள்ள வழி மாற்றுதல், அதாவது வந்து நாங்க தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா ஒன்று வந்து நாங்கள் போட்டிருக்கலாம். அல்லது வந்து அந்த இதுக்கு முன்னால கலோரிமானிக்கு முன்னால ஒரு கண்ணாடி தகட்டை வச்சிருந்தா எங்களை வெளிச்சுவாசத்துல இருந்து போற வெளிச்சுவாசத்துல போற வழி வந்து அந்த ஈரலிப்பை ஏற்படுத்தாத மாதிரி பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து மின்விசிறிகள் வீசும் காற்று குளிரூட்டிகள் மேற்பரப்பில் பனியை குழப்புதல். பனி படிய போதுன்னா நாங்கள் ஏதாவது ஃபேன் போட்டு விட்டாலோ அல்லது வந்து ஏசி ஏதாவது இருந்தால் வந்து அந்த பனியை வந்து குழப்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதை என்ன செய்யணும்னா ஜன்னலை மூடணும், மின்விசிகளை நிறுத்தணும், இல்லை குளிரூட்டிகளை வந்து நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து டீபாட் வந்து பரிசோதனைக்கு பனிக்கட்டியின் பனிக்கட்டியின் சிறிய துண்டுகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கான காரணங்களை தருக. நீரின் வெப்பநிலையை மெதுவாக அல்லது ஒரு கட்டுப்பாட்டு முறையில் முறையில் குறைக்க அல்லது உயர்த்த உயர்த்த முடியும். அது பனி உருவாவதை அல்லது மறைவதை நன்றாக அவதானிக்கலாம். அல்லது பனிபடலிலேயே செம்மையாக அள அளவிடலாம் அல்லது பனி அல்லது பனிப பனிபடலிலேயே செம்மையாக குறித்து கொள்ள முடியும். அல்லது பனி தோன்றும் போது உள்ள வெப்பநிலையை செம்மையாக பதிவு செய்து கொள்ள முடியும். அதாவது வந்து சிறிய பனிக்கட்டி துண்டுகள் என்னத்துக்கு பயன்படுத்துவோம்னா, சப்போஸ் நாங்கள் பெருசாக போட்டு விட்டா எந்த டெம்பரேச்சர்ல பனிபடநிலை அந்த நீரின் டெம்பரேச்சர் உயர்ந்து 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 எந்த டெம்பரேச்சர்ல சரியா பனிபடநிலையை அடையுதுன்றதை நாங்கள் காணையில மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் சின்ன சின்ன சேர்த்து கொண்டு வந்தோம்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிறது வந்து அதாவது அந்த நீரின் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிறது வந்து மெல்ல மெல்லமா இருக்கும். ஸோ எந்த கட்டத்தில் வந்து பனிபடநிலை அடையுதுன்றதை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நேரத்தில் பல பனிக்கட்டி துண்டுகளை நீரில் சேர்ப்பதால் நீர் எதிர்கொள்ளும் செய்முறை சிரமங்கள் யாது? அதான் இங்கே அந்த முதல் நான் சொன்னதுக்கான ஆன்சர் தான். அதாவது வந்து கலோரிமானியின் மேற்பரப்பில் மெல்லிய நீர்ப்படை தோன்றுவதால் பனி மறைவதை அவதானிப்பதற்கு வந்து சாத்தியமே இல்லை. ஓகே, அடுத்து வந்து இப்பரிசோதனையை சரியாக எச்சந்தர்ப்பங்களில் நீர் வாசிப்புகளை எடுப்பேன். இங்க வந்து நாங்க ரெண்டு இடத்துல வந்து வாசிப்பு எடுக்கணும். இப்போ ஒன்று பண்ணா அந்த டெம்பரேச்சர் கூடி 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 பனி படியேக்குள்ள என்ன வாசிப்போ அதை எடுக்கணும். அதே மாதிரி நாங்க கலக்கி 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 அந்த பனி வந்து மறையக்குள்ள வாசிப்பு எடுக்கணும். ரெண்டு வாசிப்புன்னா அவரேஜ் வேல்யூ தான் நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னா நாங்கள் செய்கிற எல்லா ப்ராக்டிக்கலுமே வந்து மிக பெர்ஃபெக்டாக இருக்கா. ஸோ அதன் எந்த இடத்துல பனி படியுது, எந்த இடத்துல பனி மறையுது, அது ரெண்டையும் பார்த்து தான் நாங்கள் அந்த அவரேஜ் எடுத்து தான் வாசிப்பு எடுக்க போகிறோம். ஓகே, ஸோ பனி படிய தொடங்கும் போதும் இந்த பனி மறையும் போது தான் எடுக்க வாசிப்புகளை எடுக்கணும். ஓகே, அடுத்து ஜி பார்ட் போவோம். இப்பரிசோதனையில் ஒரு மூடியுள்ள கலோரிமானியை பயன்படுத்துவதற்கான காரணம் யாது? அதாவது வந்து அது கலோரிமானில் உள்ளே இருக்கும் குளிர்ந்த நிறம் நிரம்பிய வழி சிந்துவதையும் பனி உருவாதலையும் உள்ள தலையீட்டை தடுப்பதற்கு. ஓகே, நாங்கள் அடுத்த அடுத்த கேள்விக்கு போவோம். இப்பரிசோதனையில் நீர் எடுக்க வேண்டிய மற்ற வாசிப்பு யாது? அதாவது வந்து வேறு என்ன வாசிப்பு எடுக்கணும்? அறை வெப்பநிலை வந்து உங்களுக்கு கட்டாயம் தேவை. ஸோ அறை வெப்பநிலையை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அடுத்து வந்து ஒரு குறித்த ஆய்வுக்கூடத்தின் வெப்பநிலை இருபத்தி எட்டு பாசியா இருக்கும்போது அதன் பனிபடலை இருபத்தி நாலு பாசியாக காணப்ப இருக்க காணப்பட்டது. பின்வரும் அட்டவணையை பயன்படுத்தி ஆய்வுக்கூடத்தின் தொடர்பு ஈரப்பதனை துணிக. இதான் முதலாவது கேள்வியில கேட்ட கேள்வி வந்து தொடர்பு ஈரப்பதனை ஆவி அமுக்கல் சார்பில் எப்படி பெற்றுக் கொள்ளலாம். அதுல அதுக்கு நாங்க போட்ட விளக்கம் வந்து பனிபட நிலையில அது நிரம்பலாமையாக்கம் அளவு இருபத்தி இருபத்தி ரெண்டு தசம் மூன்று எட்டு மில்லிமீட்டர் ஜி. ஓகே, அது வரும். அதே மாதிரி கீழே இருக்கிறது வந்து இப்ப சூழல்ல வந்து இருக்கிற நிரம்பலாமையாக்கம் அது வந்து இருபத்தி எட்டு தசம் மூன்று அஞ்சு தர நூறு ரெண்டு போட்டால் எங்களுக்கு விடை வந்து எழுபத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் வந்து வரப்போகுது. ஓகே, ஸோ இதோட ரெண்டாவது ஸ்ட்ரக்சரும் முடியுது.
இப்போ ஸ்ட்ரக்சரில் மூன்றாவது கேள்வி பார்ப்போம். ஒரு முனை அடைக்கப்பட்ட ஒரு பரவி குழாயை பயன்படுத்தி வளியில் ஒலியின் கதியை காண்பதற்கான ஒரு மாற்று ஆய்கருவி உருவில் காணப்படுகின்றது. இந்த ஆய்கருவியின் கோட்பாடு பாடசாலை ஆய்வுகூடத்தில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்கருவியின் கோட்பாட்டை ஒத்தது. இந்த ஆய்கருவியில் உள்ள பரிவு குழாய் தரங்கணித்த அளவிடை உள்ள ஒரு கண்ணாடி குழாயாகும். பரிவு குழாயின் வளைதக ரப்பர் குழாய் மூலம் தொடுக்கப்பட்ட ஒரு நீர்த்தேக்கம் எக்ஸை உயர்த்துவதன் மூலமும் தாழ்த்துவதன் மூலமும் பரிவு குழாயில் உள்ள நீர்மட்டத்தை உயர்த்தவும் தாழ்த்தவும் முடியும். அதாவது வந்து நார்மலாக நாங்கள் செய்கிற பரிவு குழாய் பரிசோதனையில் இருக்கிற அந்த பைப்பை மாதிரி இங்கே வந்து புதுசாக ஒரு செட்டப் செஞ்சுருக்கு. அதை வந்து நீர்மட்டத்தின் உயரத்தை மாற்றி மாற்றி இங்கே வந்து அந்த நீளத்தை மாற்றிக்கொள்ள போயிடும். ஓகே, இதில் வந்து நாங்கள் கேள்விகளை பார்ப்போம். பரிவு குழாயில் உண்டாக்கப்படும் அலை என்னென்னா இங்கே வந்து நின்ற அலை தான் தோற்றுவிக்கப்பட போகுது. ஸோ நிலையான அலை அல்லது நின்ற அலை என்று வரும். அடுத்து வந்து பி பார்ட் வந்து அறிந்த மிடரன் எஃப்ஐ எஃப்ஐ உடைய ஒரு இசைக்கவையை உம்மிடம் தந்து முறையே அடிப்படை சுரத்தையும் முதல் மேற்றொணியையும் ஒத்த எல் நோட் எல் ஒன் என்னும் பரிவு நீளங்களை பெறுமாறு நீர் கேட்க கேட்கப்பட்டுள்ளீர். அதில் முதலாவது வந்து அதிர்வுகளின் இரு வகைகளின் அலைக்கோலங்களை வரைந்து எல் நோட் எல் ஒன் ஆகிய நீளங்கள் முனை திருத்தம் இ கணுக்கள் என் முரண் கணுக்கள் ஏஎன் ஆகியவற்றை குறிக்க நீர் முதலில் மேற்றொணிக்கான குழாயை வரைய எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஓகே, இப்போ நாங்கள் எப்படி நாங்கள் இதை கீறணும்னா முதலாம் அடிப்படை மேற்றொணி வந்து காவாசி அலையை கொண்டு கொண்டு தான் வரப்போகுது. அதிൻ്റെ மூன்று மடங்கு பெருசாக வந்து எல் ஒன் இருக்கணும். ஏனென்றால் அதே நீளத்துக்கு நீங்கள் அதே நீளத்துக்கு கீறி போட்டு இப்போ இப்படி போட்டு முதலாம் மேற்றொணி வந்து இப்படி போட்டால் இது வந்து பிழையானது இருக்குது. ஸோ அது முதலாவது மேற்று அடிப்படை சுரத்தின் கிட்டத்தட்ட மூன்று மடங்கு, அதாவது பெருசாக இருக்கணும். இது முதலாவது மேற்றொணி. மற்றது வந்து கணுக்கள் வந்து இங்கே இருக்கணும், முரண் கணுக்கள் வந்து எதிராக இருக்கணும். மற்றது வந்து முனை திருத்தத்தையும் நாங்கள் குறித்து காட்டணும். ஓகே, அதே மாதிரி இங்கேயும் கணுக்கள் இங்கே இருக்கும், முரண் கணுக்கள் வந்து இங்கே இருக்கும், கணு இங்கே, முரண் கணு இங்கே. அதே மாதிரி இந்த திருத்த வளவும் இருக்கும். ஓகே, அடுத்து வந்து ரெண்டாவது கேள்வி வந்து அடிப்படை சுரத்தை ஒத்த அலைநீளம் லெம்டாய்க்கான கோவையை எல் நோட் கம இ ஆகியவற்றின் சார்பில் பெறுக. இது வந்து அதாவது வந்து இந்த அடிப்படை சுரத்தின் இந்த எல் நோட் ப்ளஸ் இ எதுக்கு சமனாக இருக்குமெண்டா அந்த அலையின் அலைநீளத்தின் ஒன் பை ஃபோர்த் நாலில் ஒரு பங்காக இருக்கும். அப்போ லெம்டா வந்து எப்படி வருமெண்டா four into L naught plus ஈயாக இருக்க போகுது. ஓகே, அடுத்து வந்து முதல் மேற்றொலியை ஒத்த அலைநீளத்துக்கான இயல்பொத்த கோவையை எழுதுக. அதே மாதிரி அங்கே வந்து முக்கால்வாசி லெம்டா வந்து எல் ஒன் ப்ளஸ் இக்கு ஈக்குவலாக இருக்க போகுது.
ஸோ லெம்டா வந்து எப்படி இருக்க போகுதுன்னா three by four into L one plus ஈயாக இருக்க போகுது. அடுத்து மூன்றாவது வந்து வி ஆனது வளியில் ஒலியின் கதி எனின் விக்கான கோவையை அறிந்த அளந்த கணியங்கள் சார்பில் பெறுக. இங்கே நாங்கள் இங்கே ரெண்டு தெரியாத கணியம் இருக்குது. ஒன்று என்னென்னா லெம்டா எங்களுக்கு தெரியாது, மற்றது வந்து அந்த முனைவு திருத்தம் இ தெரியாது. ஸோ ஏதாவது ஒன்று ரிமூவ் பண்ணினா அதை வந்து நாங்கள் we equal F லெம்டாவில் போட்டு வேகத்துக்கான கோவையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னா எல் ஒன் ப்ளஸ் எல் ஒன்னிலிருந்து எல் டூவை கழிக்கிறோம். அப்போ வந்து அந்த முனைவு திருத்தம் இ வந்து இல்லாமல் போயிடும். முனைவு திருத்தம் இ இல்லாமல் போய்க்கல three by four lambda minus lambda by ஃபோர்ண்டா lambda by two வரும். ஸோ எல் ஒன் எங்களுக்கு தெரிஞ்சது, எல் நோட் எங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ நாங்கள் லெம்டா பை டூவை காணலாம். லெம்டா பை டூவை கண்டா we equal F லெம்டாவில் போட்டு விக்கான கோவையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து சி பாட்டுக்கு போவோம். எல் நோட்டி எல் நோட்டிற்கான அளவீட்டை எடுப்பதற்கு முன்பாக பரிவு குழாயில் உள்ள நீர்மட்டம் உச்சி வரைக்கும் உயர்த்தப்பட வேண்டும். இதற்கான காரணத்தை விளக்கு. ஏனென்றால் முதலாவதாக நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது வந்து அடிப்படை சுரத்தை தான். ஸோ அடிப்படை சுரத்தை எடுப்பதற்குத்தான், அடிப்படை சுரத்தை நாங்கள் தவறாமல் அடிப்படை சுரத்தை கண்டறி கண்டறிகிறதுக்குத்தான் நாங்கள் உச்சி வரைக்கும் அந்த நீர்மட்டத்தை உயர்த்த உயர்த்தணும். ஓகே, ஸோ அடுத்த டி பாட்டுக்கு வருவோம். பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் பொதுவாக கிடைக்கத்தக்க ஆய்கருவியை பயன்படுத்தும் போது மேற்கொள்ளப்படும் முறையுடன் ஒப்பிடும் போது வினாவில் தரப்பட்ட ஆய்கருவியை பயன்ப பயன்படுத்தும் போதும் பரிசோதனை நடைமுறை நடைமுறையில் உள்ள இரு பெரும் வேறுபாடுகளை எழுது. ஒன்று வந்து குழாய் நிலையானது, அடுத்தது வந்து அளக்கும் அளவீடு நிலையானது. ஓகே, ஸோ அடுத்த கேள்விக்கு போவோம்.
இருபத்தெட்டு பாசியில் ஓர் ஐநூற்றி பன்னெண்டு ஹெர்ட்ஸ் இசைக்கவையை பயன்படுத்தும் போது உண்டாக்கப்படும் அடிப்படைச் சுரத்திற்கும் முதல் மேற்றொனிக்கும் பரிவின் ஒத்த நீளங்கள் முறையே பதினஞ்சு தசம் அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர், ஐம்பது தசம் அஞ்சு சென்டிமீட்டர் என காணப்பட்டுள்ளன. அ- அரை வெப்பநிலையில் வளியின் ஒலியின் கதியை காணும். இங்கே வந்து நீளங்களின் வித்தியாசம் வித்தியாசத்துக்கு இடையிலான நீளம் வந்து அதாவது வந்து L naught L one minus L naught வந்து லெம்டா பை டூவாக இருக்கும். ஸோ இதுலேருந்து நாங்கள் லெம்டாவை பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து செவன்டி சென்டிமீட்டராக இருக்க போது அதை வந்து நாங்கள் எஸ்ஐ யூனிட்டில் மாற்றி போட்டு உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி தெரியும், அதையும் சப்ஸ்டியூட் பண்ணி இங்கே நாங்கள் வியை ஈஸியாக காணலாம். ஓகே.
ஓகே, நாங்கள் ஸ்ட்ரக்சரில் நாலாவது கேள்விக்கு வருவோம். ஒரு வரைவு முறையை பயன்படுத்தி ஒரு உலர்களம் எக்ஸின் மின்னியக்கு விசையையும் அதன் அகத்தடை ஆரையும் பரிசோதனை ரீதியாக துணிவதற்கு ஒரு பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் இங்கு தர இங்கு தரப்பட்டுள்ள சுற்றை பயன்படுத்தலாம். மிக உயர்ந்த அகத்தடையுள்ள ஒரு வோல்ட்மானியை பயன்படுத்தி ஐயின் வெவ்வேறு பரிமாணங்களுக்கு கலத்தின் முடிவு முடிவிடங்களுக்கு குறுக்கே அழுத்த வித்தியாசம் வி அளத்தல் பரிசோதனை நடைமுறையில் அடங்கியுள்ளது. இங்கு விக்கான கோவையை ஐ இ ஆர் ஆகியவற்றின் சார்பில் பெறுக. இது பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சது. கலத்தில் இருக்கிற அகத்தடையை கலத்தோடு இருக்கிற அகத்தடையை கழிச்சு போட்டு
V is equal to E minus I into R இருந்தால் மொத்த இயில் இதுக்கால போகிற ஐ இன்ட்டு ஆர் தவிர மிச்சம் எல்லாமே வந்து இந்த இதுக்கெல்லாம் விழப்போகுது, அதாவது வந்து அந்த மாறுந்தடைக்கெல்லாம் விழப்போகுது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையில் இருக்கிற வோல்டேஜ் டிஃப்ரென்ஸ் வந்து இ மைனஸ் ஐஆர்னு வரப்போகுது. ஓகே ஓகே நான் இப்போ பி பாட்டை பார்ப்போம். பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் கிடைக்கத்தக்க இப்பரிசோதனைக்கு பயன்படுத்தத்தக்க மாறுந்தடையின் பேரை குறிப்பு குறிப்பிடுக. இங்கே வந்து மாறுந்தடை வந்து ரயோஸ்டெட் தான் பாய்ப்போம். நாங்கள் தடைப்பட்டி பாவிக்க மாட்டோம். ஏனென்றால் தடைப்பட்டியில் வந்து ஒரு குறித்தமான தடையை மட்டும்தான் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஒரு சின்ன சேஞ்ச் வர்ற மாதிரி நாங்கள் ரயோஸ்டெட்டில் மட்டும்தான் செய்யலாம். ஸோ ரயோஸ்டெட் தான் இதுக்கு விடையாக இருக்க போகுது. இப்பரிசோதனையிலிருந்து எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறுவதற்கு சாவி எஸ்ஐ தகுந்தமாறு பயன்படுத்த வேண்டும். எஸ்ஸிற்கு ப பயன்படுத்தத்தக்க உகந்த சாவியின் வகை வந்து தட்டுச்சாவி, அது வடிவத்து எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து சாவி சாவியை தொழிற்படுத்தும் போது நீர் மேற்கொள்ளும் பரிசோதனை நடைமுறை யாது? முதல் வந்து நாங்கள் சாவியை திறந்த நிலையில் இருந்து கொண்டு ரயோஸ்டட்டின் பெருமானங்களை மாற்ற போகிறோம். திருப்ப சாவியை வந்து ஒரு குறித்த ஒரு கண நேரத்துக்கு மூடி அந்த அமீட்டர் ரீடிங்கையும் வோல்ட் மீட்டர் ரீடிங்கையும் எடுக்க போகிறோம். ஓகே, அடுத்து மூன்றாவது வந்து பரிசோதனை செய்யும் போது கலம் இறங்கவில்லை என்பதை எங்கனம் பரிசோதனை ரீதியாக உறுதிப்படுத்துவீர். அது எப்படி நாங்கள் உறுதிப்படுத்தலாம்னா, இறுதி வாசிப்பு எடுத்த பின்னர் முதல் வாசிப்பிற்கு திரும்பவும் போய் அல்லது வேறு பெருமானத்தை கொண்டுள்ளதென பார்த்தல். முதலாவது வந்து நாங்கள் ஒரு வாசிப்பு எடுக்கிறோம். பிறகு வந்து நாங்கள் திருப்பொருக்கா வாசிப்பு எடுக்கையில் அது வேறொரு பெருமானத்துக்கு போதோ இல்லாட்டி அதே பெருமானத்தில் இருக்குன்றதை வச்சு நாங்கள் கலம் கலம் வந்து இறக்கம் அடையுதோ இல்லை வந்து இறக்கம் அடையலையோ என்றதை வந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து வந்து நாங்கள் இத்தகைய ப ஒரு பரிசோதனையிலிருந்து பெறப்பட்ட ஒரு தரவு தொகுதியை பயன்படுத்தி ஐக்கு எதிரே குறிக்கப்பட்ட வியின் வரைவு கீழே காணப்படுகின்றது. இந்த வரைவை பயன்படுத்தி பின்வருவற்றை காண்க. ஸோ வரை வந்து V is equal to E minus I into R தான் இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து இந்த முன் ஸ்லைடுக்கு இருக்கா போவோம். இங்கே V is equal to E minus I R. இங்கே வந்து வி வந்து இப்படி, ஸோ இந்த இந்த ஃபார்மேட்லாம் இருக்க போகுது, minus R into I plus E. ஏண்டா இந்த இதான் Y is equal to minus M X plus C. So இங்கே கிரேடியண்ட்டாக இருக்க போகிறது வந்து மைனஸ் ஆறாக இருக்கும். ஸோ அதாவது வந்து இந்த கிரேடியன் வந்து மைனஸ் ஆருக்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது மைனஸ் எக்ஸ் போட் மைனஸ் எம் போட்டால் கிரேடியன் வந்து ஆருக்கு ஈக்குவலாக இருக்க போகுது. ஸோ நாங்கள் கிரேடியண்ட்டை வச்சு அகத்தடையையும் അതിൻ്റെ வெட்டுத்துண்டு வெட்டுத்துண்டை வச்சு நாங்கள் അതിൻ്റെ மின்னியக்க விசையும் காணலாம். ஸோ கிரேடியண்ட்டை வச்சு காண்டோம்னா one point two four minus one point one four upon zero point five two minus zero point one two அகத்தடை வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஓமாக வரப்போகுது. அதே மாதிரி வெட்டுத்துண்டை வச்சு நாங்கள் என்னென்னு கணிக்க போகிறோம்னா மின்னியக்க விசை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டாக வருது. ஓகே, அடுத்து வந்து மேலே சிஇ பெறப்பட்ட பெருமானங்களில் ஏ ஏயில் பெறப்பட்ட கோவையையும் பயன்படுத்தி கலம் குறுஞ்சுட்டாக்கப்படுகின்றது. அதனூடாக பாயும் ஓட்டம் ஐ ஷார்ட் சர்க்கியூட்டை உய்த்து அது வந்து குறுஞ்சுட்டாக்கப்பட்டால் மொத்த வோல்ட்டளவையும் வந்து அந்த ஆறுக்குள்ளாலேயே போக போகுது. ஸோ அந்த மொத்த வோல்ட்டளவு வந்து one point five, so V is equal to I R தானே. ஸோ நான் காண வேண்டியது வந்து ஐஏ. ஸோ I வந்து விஏ போனால் இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து பாயிண்ட் ஃபைவ் ஓமால் பிரித்தா மூன்று ஆம்பியர்ஸாக இருக்க போகுது. ஏன்னா குறுஞ்சுட்டாக்கும் போது வந்து இருக்கிற மொத்த மின்னியக்க விசை வந்து one point five volt and இருக்கிற மொத்த தடை வந்து பாயிண்ட் ஃபைவ் ஓம் தான். ஸோ குறுஞ்சுட்டாகப்படும் போது மூன்று எம்பிஎஸ் மின்னோட்டமாக இருக்க போகுது. அடுத்து டி பார்ட்டுக்கு போகும். ஒரு குறித்த இலத்திரனியல் உருப்படியை சரியாக தொழிற்பட வைப்பதற்கு எட்டு தசம் ஆறு வோல்ட் தொடக்கம் ஒன்பது தசம் ஒன்பது தசம் சைபர் வோல்ட் வீச்சில் உள்ள ஒரு வோல்ட்டளவு வழங்கியை பிரயோகித்தல் வேண்டும். இலத்திரனியல் உருப்படியில் வோல்ட்டளவு வழங்கி முடிவடங்களுக்கு குறுக்கே உள்ள தடை முப்பது ஓம் ஆகும். மேற்குறித்த இலத்திரனியல் உருப்படி தொழிற்படுவதற்கு இ is equal to ஒன்பது வோல்ட்டையும் ஆர் is equal to பத்து ஓமையும் கொண்ட ஒரு தனி உலர் கல பேட்டரியினை அல்லது தொடராக தொடுத்த ஒவ்வொன்றும் E is equal to one point five வோல்ட்டையும் R is equal to zero point டூவையும் two ஓமையும் உடைய ஆறு உலர்கல பேட்டரிகள் சேர்மானத்தை தொடர்பு தெரிந்தெடுப்பதற்கு உமக்கு ஒரு சந்தர்ப்பம் உள்ளது என கொள்க. இப்பகுதியில் பெறப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி ஒரு தகுந்த பேட்டரியினை எங்கனம் தேர்ந்தெடுப்பீர் என விளக்குக. ஓகே, இங்கே ஒன்பது வோல்ட் இல்ல மின்னியக்கு விசையையும் பத்து ஓம் தடையையும் கொண்ட உலர்கல பேட்டரியினை இணைக்கும் போது இலத்திரனியல் உருப்படியின் முடிவிடங்களுக்கு இடையான வோல்ட்டில் வந்து அந்த த மொத்த மின்னியக்க விசையங்கள் தடை என்று பார்த்து போட்ட six point seven five volts வருது. அதே மாதிரி எப்படி என்ன ஆறு உலர் மீன்கள், அதாவது ஆறு சின்ன சின்ன பேட்டரிஸை வந்து தொடராக இணைக்கும் போது வர்ற வோல்ட்டில் வந்து ஒன்பதின் கீழ் முப்பது சக one point two into thirty அதை வந்து இதில் போட்டு விட்டால் eight point six five volt வருது. ஆனால் எங்களுக்கு கேட்ட கேள்வி வந்து eight point six to nine point zero volt இல்லாமல் வந்து அந்த வீச்சு இருக்கணும். ஸோ எது பொருத்தமானான்னு பார்த்தா ஆறு பே ஆறு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பேட்டரிஸை வந்து தொடர் அணைக்கிறதான் பொருத்தமாக இருக்கும். ஸோ விட இதுக்கு வந்து ஆறு பேட்டரிஸை தொடர் அணைக்கிறதான் விடையாக இருக்க போகுது.